பாக்கியாவுக்கு தொந்தரவு கொடுக்கற அந்த கவுன்சிலருக்கு பாக்கியா சரியான பதிலடி கொடுத்து கவுன்சிலரையும் சுதாகரையும் ஓட ஓட விரட்டினா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாக்கியா செழியனை எப்படியாவது வெளியில கொண்டுட்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக கவுன்சிலர் கிட்ட போய் பேசியும் பார்த்துட்டாங்க. ஆனா கவுன்சிலர் பாக்கியாவை மறுபடியும் அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. பாக்கியா தலையை குனிஞ்சிட்டு வெளியில வந்துடுறாங்க. என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு முழிச்சு போய் நிக்கிறாங்க. செல்வி சொல்றாங்க, அக்கா மறுபடியும் போய் அந்த கவுன்சிலரையே பேசி பாருக்கா, நம்ம கொஞ்சம் சாந்தமா பேசுவோம் அப்படின்னு செல்வி சொல்றதுனால பாக்கியாவும் செல்வியும் மறுபடியும் கவுன்சிலரை போய் பார்க்கலான்னு போறாங்க. பார்த்தா கவுன்சிலர் கிட்ட சுதாகர் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன கவுன்சிலர் சார், அந்த பாக்கியா மேடம் உங்களை கண்டு பயப்படுறாங்க போல இருக்க, உங்க மேல கேஸ் கொடுத்திருந்தாங்கல்ல அத கூட வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனாலும் நீங்க பணிஞ்சு போயிடாதீங்க, அவங்களெல்லாம் அவ்வளவு ஈஸியா எடை போட்டுறாதீங்க, அந்த லேடி ரொம்ப பயங்கரமானவங்க அப்படின்னு சுதாகர் கவுன்சிலருக்கு ஏத்தி கொடுக்கறாரு. கவுன்சிலர் சொல்றாரு, கண்டிப்பா அவன் ஜெயில இருந்து வெளியிலே வர முடியாது. ஆமா சார், இவங்க வீட்டுல இந்த அம்மாக்கு மூணு பசங்க, ஒருத்தன் ஜெயில கிடக்குறான், இன்னொருத்தன் ஃபாரின் போயிருக்கான். அவன் மட்டும் இங்க இருந்திருந்தான் அவனையும் தூக்கி லாக்அப்ல வச்சிருந்திருக்கலாம். அடுத்து ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கு, அதுக்கடுத்து அதுக்கும் இருக்கு அப்படின்னு சுதாகர் கவுன்சிலர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பாக்கியா இத பார்த்தோன்னா ஆத்திர ஆத்திரமா வருது. பாக்கியா பாக்குறத சுதாகரும் பாத்துறாரு. பாக்கியா இவங்களை இப்படியே விட்டா சரியா வராது அப்படின்னு மறுபடியும் மினிஸ்டர் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி மினிஸ்டரோட வீட்டுக்கும் போய் பாக்குறாங்க. மினிஸ்டருக்கு போன் பண்ணியும் பாக்குறாங்க. பிஏ போன் எடுத்துட்டு மறுபடி மறுபடியும் போன் பண்ணாதீங்க மேடம், ஏன் இப்படி தொந்தரவு பண்றீங்க, மேடம்க்கு இங்க முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி பிஏ போனை வச்சிடுறாங்க. பாக்கியா ரொம்ப வருத்தத்தோட வீட்டுக்கு போகும்போது கோபி கிட்டையும் ஈஸ்வரி கிட்டையும் சொல்றாங்க, அந்த கவுன்சிலர் கிட்ட இனியாவோட மாமனார் பேசிக்கிட்டு இருக்காரு, வேறம் பேசுறாரு, கண்டிப்பா அந்த செழியனை வெளியில விடாதீங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லும்போது கோபி சொல்றாரு, சும்மா இரு பாக்கியா, இப்பதான் சம்மந்தி போன் பண்ணாரு, நீயும் அங்க வந்திருந்தியாமே, அவரு கவுன்சிலர் கிட்ட அவ்வளவு கெஞ்சினாராம், செழியனை விட்டுருங்க காசு கூட தரேன்னு சொல்லி. ஆனா அந்த கவுன்சிலர் ஒத்து வரவே இல்லைன்னு சொல்லி சொன்னாரு, நீ என்ன விஷயத்தை தலைகீழ சொல்ற அப்படின்னு கோபி பாக்கியாவை திட்டுறாங்க. யாரும் நான் சொல்றத நம்ப மாட்டீங்களா? இனியாவோட மாமனாரு நல்லா உங்களை ஏமாத்துறாரு, நம்ம குடும்பத்தையே கஷ்டப்படுத்தி பார்க்கணும் தான் அவரோட நோக்கமா இருக்கு அப்படின்னு பாக்கியா கோவத்தோட கத்துறாங்க. ஈஸ்வர் சொல்றாங்க, இந்த பாக்கியா உனக்கு பைத்தியம் முத்தி போச்சு, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிற, போ பேசாம அப்படின்னு பாக்கியாவை ரூமுக்குள்ள போட்டு அடைக்கிறாங்க ஈஸ்வரி. நான் தான் அந்த கவுன்சிலரை போய் பார்க்காத, போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிட்டு வந்துருன்னு தானே சொன்னேன், அப்புறம் எதுக்கு கவுன்சிலரை போய் போய் பாத்துக்கிட்டு இருக்க? மறுபடியும் அந்த ஆள் கடுப்பாகி இன்னும் செழியன் கேஸ ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குறதுக்காகவா செழியன் வெளியிலே வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ அப்படின்னு ஈஸ்வரி திட்டி பாக்கியாவை ரூம்ல போட்டு அடைச்சு வச்சிடறாங்க. பாக்கியா சொல்றாங்க, அத்தை கதவை திறங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க அத்தை. சும்மா கெட பாக்கியா, நீ வெளியில உன்னை சுதந்திரமா விடுறதுனால்தான் அங்க இங்கன்னு போய் பிரச்சனை இழுத்துக்கிட்டு வர. நீ வீட்லயே கிடந்தா போதும். இப்ப பாரு, செழியன் லாக்கப்ல இருக்கான், ஜெனி குழந்தைங்களை தூக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போய், இந்த வீட்டுல யார் இருக்கா, நீ மட்டுமே இருக்க போறியா அப்படின்னு ஈஸ்வரி திட்டுறாங்க. மினிஸ்டர் டெல்லியில அவங்க வந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக சென்னையில இருக்க எல்லா மினிஸ்டரையும் கூப்பிட்டு ஒரு விருந்து மாதிரி அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதுக்கு யாரு ஃபுட்டு ரெடி பண்ணுவா அப்படின்னு பிஏ கிட்ட கேக்குறாங்க. பிஏ, என்ன மேடம் திடீர்னு சொன்னா யாரால செய்ய முடியும், அந்த அளவுக்கு திறமையான ஆளுங்களா இல்லைங்க மேடம், ஏதாவது பெரிய ஹோட்டல்ல செய்யலாமா? இல்ல இல்ல, ஹோட்டல்ல செஞ்சா அவ்வளோ நல்லா இருக்காது, இத நம்ம வீட்லயே வைக்கணும் அப்படின்னு மினிஸ்டர் சொல்றாங்க. ஆ, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ரொம்ப நல்லா சமைப்பாங்க, Baakiyalakshmi, அவங்களுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி பிஏ கிட்ட மினிஸ்டர் சொல்றாங்க. பிஏ உடனே, மேடம் என்ன பேர் சொன்னீங்க, பாக்கியலட்சுமியா? ஆமா, அவங்க ரொம்ப நல்லா சமையல் செய்வாங்க, நான் கேக்குறேன் அப்படின்னு தெரிஞ்சாலே போதும், கண்டிப்பா அந்த வேலையை ஒத்துக்கிட்டு கரெக்டா செஞ்சு முடிப்பாங்க. பத்தாயிரம் பேர் என்ன பத்து லட்சம் பேருக்கு அவங்க சமையல் செய்வாங்க அப்படின்னு மினிஸ்டர் பாராட்டுறாங்க. மேடம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், பாக்கியலட்சுமிங்கிறவங்க ரெண்டு மூணு நாளா உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி போன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் தான் கட் பண்ணி விட்டேன். அவங்க இவ்வளவு முக்கியமான ஆளுன்னு எனக்கு தெரியாது மேடம் அப்படின்னு சொன்ன உடனேயே மினிஸ்டர் சொல்றாங்க, பாக்கியாக்கு போன் போடுங்க அப்படின்னு பாக்கியா கிட்ட போன் பேசுறாங்க. பாக்கியா ரூமுக்குள்ள உட்காந்துகிட்டே, மேடம் உங்களோட போனுக்காக தான் மேடம் எதிர்பார்த்தேன், எத்தனை நாள் உங்க வீட்டுக்கு வந்தேன், எத்தனை தடவை உங்களுக்கு போன் பண்ண தெரியுமா, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. பாக்கியா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல மேடம், உங்க கட்சியை சேர்ந்த ஒரு கவுன்சிலர், நான் புதுசா ஒரு மெஸ் நடத்திக்கிட்டு இருக்கேன், அங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டாரு, என்னை பத்தி அசிங்க அசிங்கமா பேசுனதுனால கோவப்பட்டு என் பையன் அவர் மேல கை வச்சுட்டான், அவங்களும் சும்மா இல்ல, நல்லா அடிச்சுட்டாங்க. இப்போ அந்த மினிஸ்டர் ஏதோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கா மாதிரி உயிருக்கு போராடுறன்ற மாதிரி போலீஸ்ல கேஸ் கொடுத்து என் பையனை அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வச்சிருக்காங்க, வெளியிலே விட முடியாது அப்படின்னு ரொம்ப மிரட்டுறாரு மேடம். அதுக்காகத்தான் உதவி கேட்டு என் பையனை எப்படியாவது வெளியில விட சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கலான்னு தான் உங்களுக்கு போன் பண்ணேன் அப்படின்னு பாக்கியா கெஞ்சுறாங்க. பாக்கியா, இது ரொம்ப சின்ன விஷயம், அதை விடுங்க, எனக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு உங்ககிட்ட. எனக்கு கட்சி மீட்டிங்ல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, நான் எதிர்பார்த்து வந்தது கிடைச்சிருச்சு, அதுக்காக வீட்டுல ஒரு விருந்து கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கேன், ஒரு பத்தாயிரம் பேருக்கு உங்களால சமைக்க முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே பாக்கியா சொல்றாங்க, மேடம் இப்ப அதுக்கான ஆளும் என்கிட்ட இல்ல, நான் ரொம்ப சின்ன ஒரு மெஸ் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப அதுக்கும் பிரச்சனை. எங்க போனாலும் என்னைய திட்டுறதுக்கு தான் ஆள் இருக்கு. துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. ஏன் உண்மையை சொல்ல போனா என் மாமியார் என்னை வெளியில விடக்கூடாதுன்னு ரூம்ல வச்சு பூட்டி வச்சிருக்காங்க மேடம் அப்படின்னு பாக்கியா அழுதுகிட்டே சொல்றாங்க. அடச்சே, என்ன பாக்கியா இப்படி சொல்றீங்க? நான் இருக்கும்போது உங்களை ரூம்குள்ள வச்சு அடைச்சு வைக்கிறதா? இதோ என் ஆளுங்களை நான் அனுப்புறேன். இப்பவே உங்க பையன் செழியன் உங்க வீட்டுக்கு வருவான். அந்த கவுன்சிலரை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, வந்து கவனிச்சுக்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனையை இழுத்து வச்சிட்டாரா? இப்பவே அந்த ஆளோட சீட்டை கழிச்சு கட்சியிலே அடிப்படை உறுப்பினரா கூட இல்லாத அளவுக்கு ஆக்கி விட்டுறேன். நீங்க மட்டும் இந்த சமையல் ஆர்டரை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மினிஸ்டர் கெஞ்சுறாங்க. உங்களை தவிர வேற யாராலும் இந்த மாதிரி சமையல் செய்ய முடியாது. அதுவும் நான் கேட்ட உடனே ஒத்துக்கிற ஆள் நீங்க மட்டும்தான். மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க பாக்கியா அப்படின்னு மினிஸ்டர் சொல்றாங்க. மேடம் கண்டிப்பா நான் செய்யறேன் மேடம். அப்பனா சரி, பாத்திரம் இடம் உதவி பண்றதுக்கு ஆளுங்க எல்லாரையும் நான் அரேஞ்ச் பண்றேன், நீங்க வந்துருங்க பாக்கியா அப்படின்னு மினிஸ்டரும் கூப்பிடுறாங்க. மினிஸ்டர் லாக்அப்ல இருக்க செழியனை வெளியில விட சொல்லி அந்த கவுன்சிலருக்கே ஆர்டர் போட்டு கவுன்சிலரே கைய கட்டி வாயை பொத்திக்கிட்டு செழியனை கூட்டிட்டு வந்து வீட்டுல விடுறாங்க. போலீஸோட ஒரு நாலஞ்சு பேர் வந்து பாக்கியா மேடம் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. எந்த ரூம்ல நீங்க அடைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு மிரட்டி அந்த ரூம் கதவை திறந்து விடுறாங்க. பாக்கியா வெளியில வந்த உடனே பாக்கியாக்கே சல்யூட் அடிக்கிறாங்க. மேடம், மினிஸ்டர் உங்ககிட்ட இந்த லிஸ்ட் எல்லாம் கொடுக்க சொன்னாங்க, மிச்ச விஷயத்தெல்லாம் அவங்களே போன்ல பேசுறேன்னு சொல்லிருக்காங்க அப்படின்னு மினிஸ்டரோட பிஏ பாக்கியா கிட்ட பேசுறாங்க. பாக்கியா செழியன் வந்து நிக்கிறத பார்த்த உடனே, செலியா நீ வெளியில வந்துட்டியா அப்படின்னு செழியனை பார்த்து கேக்குறாங்க. ஈஸ்வரி உடனே, ஆஹ் செழியன் தானா வெளில வந்திருக்கான். ஒண்ணு இனியாவோட மாமனார் கூட்டிட்டு வந்திருக்கணும், இல்லனா ஜெனியோட அப்பா, இல்லனா கோபி தான் கூட்டிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு பேசும்போது கவுன்சிலர் உடனே, பாட்டிமா சும்மா இருங்க, பாக்கியா மேடம் நீங்க இவ்ளோ பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியாம போச்சு. மினிஸ்டரே உங்களுக்கு ஃப்ரெண்டாமே, இத முதவே சொல்லியிருந்தா நான் எந்த பிரச்சனையும் பண்ணாம வாழை கூட ஆட்டாம அப்படியே போயிருப்பனே, சாரி மேடம் அப்படின்னு கூல கும்பிடு போட்டு குனிஞ்சு வளைஞ்சு நின்று கெஞ்சிக்கிட்டு இருக்கான். செழியனும் ஈஸ்வரியும் இத பார்த்து வாயில கை வச்சுக்கிறாங்க, வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. பாக்கியா மறுபடியும், சரிங்க சார், மேடம் என்கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க, நான் என்னோட ஆளுங்களோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. ஈஸ்வரி உடனே, ஏ பாக்கியா எங்க போற? இவ்ளோ பிரச்சனை பண்ணது போதாதா? அத்தை வாய மூடிக்கிட்டு அமைதியா இருக்கிறதுனா இருங்க, எனக்குன்னு ஒரு வேலை இருக்கு, அதை என்ன தெளிவா செய்ய விடுங்க. பொண்ணுங்கன்னா வீட்டோட அடைஞ்சு கிடக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? என்ன சுதந்திரமா வேலை செய்ய விடவே மாட்டீங்களா? மினிஸ்டரும் ஒரு பொண்ணுதான், அவங்க எப்படி வேலை பாக்குறாங்க தெரியுதா? அவங்க எனக்காக ஒரு ஆர்டர் கொடுத்திருக்காங்க, இந்த மெஸ்ஸ நான் நல்லா நடத்துவேன். இத தாண்டி என்கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கின உங்க சம்மந்தி அதை விட பெரிய ரெஸ்டாரண்ட் நான் ஆரம்பிப்பேன். மினிஸ்டர் எனக்கு அதை விட பெரிய ஆர்டர் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. இனியாவும் சுதாகரும் வேகமா ஓடி வராங்க. செழியன் வெளியில வந்துட்டீங்களா அப்படின்னு சுதாகர் கேட்கும் போது பாக்கியா சொல்றாங்க, என்ன கவுன்சிலர் கிட்ட பேரம் பேசுனீங்க, செழியனை வெளியிலே விடாதீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எவ்வளவு பவர் இருக்கோ அது அளவுக்கு எங்களுக்கும் பவர் இருக்கும். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது சார். நீங்க ஓவரா தான் செய்றீங்க. உங்களை ஒரு தடவை பாத்துக்கிறேன் நான். உங்களுக்கு ஒரு சான்ஸ் வரும், அப்ப வச்சு செய்யறேன் சார் அப்படின்னு பாக்கியா சுதாகரை மிரட்டிட்டு கிளம்புறாங்க. பாக்கியா மினிஸ்டர் கொடுத்த அந்த ஆர்டரை எடுத்து செய்யறதுனால நல்ல லாபம் கிடைக்குது. அத வச்சு அந்த மெஸ்ஸை விட்டுட்டு வேற ஒரு ரெஸ்டாரண்ட் பெருசா ஆரம்பிக்கிறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.